Welcomes to Poongothai's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி Mushroom roast. ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடான பிறகு பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பூண்டை வதக்கிட்டு பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாயை சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வந்த பிறகு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சிலர்லாம் நான்வெஜ் இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த காளான் வறுவல் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நான்வெஜ் பக்கமே போக மாட்டீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். மிளகு நல்லா வெந்த பிறகு பொடியாக நறுக்கி வச்ச காளானை சேர்த்துக்கோங்க. காளானை நல்லா 2 நிமிஷத்துக்கு வேக விட்டுக்கோங்க. காளான் கொஞ்சம் வெந்த பிறகு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தட்டு போட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. 2 நிமிஷம் கழித்து தட்டை திறந்து 5 இல்லை 7 நிமிடம் அப்படியே வேக விட்டு எடுத்துக்கோங்க. காளானை சுற்றி எண்ணெய் மிதக்கிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. காளான் வறுவல் தயாராகிடுச்சு. சூடாக பரிமாறுங்க. நீங்கள் தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் வைத்து சாப்பிடலாம், சுவையாக இருக்கும். இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.